Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ பாருங்கள், நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்க, நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், எல்லா வளையலுமே. இது வந்து நம்ம இது எல்லாமே வந்து நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஆர்டரு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைப்பில் ஆர்டர் வந்திருக்கு பாருங்கள். வெள்ளிக்கழிவு வளையல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப் வளையல் பாருங்கள். ரெயின் ட்ராப் வளையல் ஒரு ரெண்டு டஜன் மட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல், பெங்களூர் வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டஜன் கேட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து நம்ம பிரித்து எடுத்து ஒரு ரோல் வந்து பிரித்து கலர் அவங்க கேட்ட கலரு கேட்ட சைஸ் மட்டும் பிரித்து பிரித்து எடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு மெரூன்லேயே வந்து டூ பாயிண்ட் டூலையும் டூ பாயிண்ட் ஃபோர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டஜன் கேட்டிருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல் இருக்கக்கூடிய ப்ரௌன் கலர் வளையல். அதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா two point two, two point four, two point six. இது எல்லா சைஸுமே மிக்சிங்கில் எடுத்திருக்கோம். மெரூனில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூவும் டூ பாயிண்ட் ஃபோரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீனு, க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டஜன் மட்டும். அது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஒரே ஒரு டஜன் மட்டும் பெங்களூர் வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூவில் ஒரு நாலு ராமர் க்ரீன் சொல்லுவாங்க, அதில் வந்து ஒரு நாலு கலர் நாலு டஜனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர், ரெட்டில் ஒரு ரெண்டு டஜனு. உங்களுக்கு வளையலோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே புதுசாக பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா ரேட்டோட அதோட மாடலு ரேட் எல்லாமே போட்டு விட்ருவோம் வாட்ஸ்அப்லேயே. இல்லைனா கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் கால் பண்ணி கேட்குறத விட வந்து மாடல் கன்ஃபியூஸ் ஆகும், எந்த மாடல் கேட்குறீங்க அப்படின்ட்டு. நீங்கள் மா வாட்ஸ்அப்பில் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அதோட ரேட் நம்ம போட்டு விட்ருவோம். உங்களுக்கு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது, நமக்கும் கன்ஃபியூஸ் ஆகாது. ஏன்னா நீங்கள் ஒரு வீடியோ பார்த்து ஒரு ரேட்ஸ் மாடல் கேட்பீங்க, நம்ம ஏதாவது ஒரு மாற்றி ரேட் மாற்றி சொல்லிட்டோம்னா அப்புறம் கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு அதோட ரே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் அதோட ரேட் நம்ம போட்டு விட்ருவோம். நீங்கள் வந்து வேணுங்கிற கலரு, வேணுங்கிற சைஸ், வேணுங்கிற மாடல் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டஜன் நம்ம பபிள் ராப் கவர் போட்டு பேக் பண்ணிட்டு பாருங்க. இது வந்து பேக் பண்ணி அனுப்புறது தான் வேலை. எல்லாமே பேக் பண்ணி பபிள் ராப் கவர் மட்டும் பேக் போட்டு பேக் பண்ணியாச்சு. நம்ம மொத்தம் பதினஞ்சு டஜன் பாருங்கள், பதினஞ்சு டஜன் நம்ம பபிள் ராப் கவர் பேக் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க வளையல் ரெயின் ட்ராப்பு. ரெயின் ட்ராப்பில் பாருங்கள், கோல்டனில் வந்து ஒரு டஜன், கோல்டன் கலரில் ஒரு டஜனும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக்ல ஒரு டஜனும். பிளாக்ல ரொம்ப கலர்ஸ் வந்து ரொம்ப டிமாண்டான கலரு. இவங்க டூ பாயிண்ட் டூ கேட்டனால டூ பாயிண்ட் டூவில் சைஸ் அவைலபிள் இருக்குது. ஏன்னா டூ பாயிண்ட் டூ வந்து அந்தளவுக்கு அதிகம் மூவிங் ஆகாது பாருங்கள். சைஸ் பாருங்கள், டூ பாயிண்ட் டூ தான் இது. அப்புறம் இதுவுமே டூ பாயிண்ட் டூ தான். இதுவுமே காமிச்சிட பாருங்க, இதுவுமே டூ பாயிண்ட் டூ தான். டூ பாயிண்ட் டூவில் வந்து உங்களுக்கு பிளாக் அவைலபிள் இருக்குது, கோல்டன் அவைலபிள் இருக்குது. ஒரு சில சைஸஸில் வந்து ஒரு சில கலர் வந்து ரொம்ப ரேராக இருக்கனால வந்து சில கலர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் வேணுங்கிற கலர் வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கலர் இருந்ததுன்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைனா கூட உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு டூ டேஸாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழவி பாருங்கள். இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் போயிருக்க வளையல் வந்து கொத்துவலுக்கு அப்புறம் வந்து இப்போ இந்த இந்த மாதிரி வளையல் வந்து நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய வளையல் இது பாருங்கள், வெள்ளிக்கழிவு இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வளையலை பற்றி நம்ம வீடியோ போடல இது வரைக்குமே. நம்ம கூடிய சீக்கிரத்தில் இந்த வெள்ளிக்கழிவை பற்றி வீடியோ போட்டுறோம் பாருங்கள். இதில் வந்து உங்கள் கஸ்டமர் கேட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ.
இதுவுமே டூ பாயிண்ட் டூ தான் கேட்டிருந்தாங்க. நம்ம இதை வந்து நம்ம ஒரு ஃபோ போஸ்ட் போட்டிருந்தோம், அதை பார்த்துட்டு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. நம்ம இன்னும் இதை பற்றி வீடியோ போடவே இல்லை அந்த வெள்ளிக்கழுவியை பற்றி. டூ பாயிண்ட் டூவில் அப்படியே ஃபுல் ரோல் கேட்டிருந்தாங்க. ஃபுல் ரோல் எடுத்து வச்சுக்கோம். கலருக்கு வந்து மூணு கலர் மிக்சிங்கில் வரும். இதில் என்னென்ன சைஸ் வருது, என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் தேவைப்பட்டதுன்னா நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு இந்த மாடலில் எல்லா மாடலுமே உங்களுக்கு ரேட் டீட்டெயில்ஸ் தெரியும்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சேஃப்டியாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். பபிள் ராப் கவர் போட்டு தர்மாக்கோல் பேக்கிங்கோட சேஃப்டியாக நீட்டாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ தான் வாங்கணுமா அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. நம்ம திரும்ப திரும்ப எல்லா வீட்லையுமே மென்ஷன் பண்ணுறது தான். புது கஸ்டமர் புது வியூவர்ஸாக இருந்தால் அவங்க தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோலையும் இதே மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம. உங்களுக்கு இது ஒன்று மட்டும் போதும் அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், ஒன்று மட்டும் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்படி காம்போவாக நிறைய எடுக்கும்போது ஒரு டென் டஜன் டுவெல் டஜனுக்கு மேலே எடுக்கும்போது உங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை சிங்கிள் டஜன் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா வந்து வளையல் ரேட்டு ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபா. தமிழ்நாடாக இருந்தால் நாற்பது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ் அந்த டிஸ்டன்ஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட்டு வரும். சிங்கிள் டிசைன் மட்டும் போதும் அப்படின்னா இதோட வளையல் காஸ்ட் என்னவோ ஒரு டிசைனுக்கு மட்டும் வளையல் காஸ்ட்டு ப்ளஸ் வந்து டெலிவரி சார்ஜ் சிங்கிள் டிசைனுக்கு நான் சொல்கிறது. இல்லை நிறைய எடுக்கிறீங்க அந்த மாதிரினா உங்களுக்கு வள இதோட வளையல் காஸ்ட் மட்டும் வரும், இதோட வளையல் காஸ்ட் மட்டும், இதோட வளையல் காஸ்ட் வரும். உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் பெஸ்ட் ரேட்டாக பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மிக்ஸ் மிக்சிங் மாடல் மிக்சிங் வேணாலும் பண்ணிக்கலாம், சைஸ் மிக்சிங் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு சில வளையல் வந்து நம்ம ரோலே வந்து ஓப்பன் பண்ணி உங்கள் கலர் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோல் வளையல் தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் நம்ம. இதெல்லாமே உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் எந்த மாதிரி மாடல் வேணுமோ சொல்லுங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.